டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாமா? இப்போ நமக்கு என்ன உணர்த்திருக்காங்கன்னு கேட்டால், மிதுன ராசி நேயர்களுக்கு 2 கார்டு எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த 2 கார்டு தான் இந்த 2 கார்டு. இது என்னன்றது பின்னாடி நீர்நிலை. நீர் அப்படின்னால என்ன தெரியுங்களா? நீர்னால சந்திரன். நீருக்கு சந்திரனுக்கு டைரக்டாக சம்மந்தம் இருக்குது. அதுலேயும் சந்திரனும் இருக்காங்க. அப்போ சந்திரனாலே மனோகாரகன் பேர், மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். புரியுதுங்களா? அப்போ மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் சரி பண்ணணும். உங்களுக்கு தடைகள் வேறு யாரும் கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு தடைகள் வெளியில் கிடையாது, உங்கள் மனசே தான் தடையாக இருக்கிறது உங்களுக்குள்ள. அப்போ அந்த தடைகளை நீங்கள் உடைக்கணும் அப்படின்னா இதுதான் சரியாக நேரம். என்ன பண்ணால் உங்கள் மனத்தடைகள் உடையும்? மிதுன ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த கார்டு மூலியமாக சொல்ல வரதும், அந்த கண்ணை கட்டிட்டு அந்த கத்தியை வச்சு உங்களால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சாதிக்கிறதுக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை கிளற ஆரம்பிங்க. அதாவது சோகத்தை துக்கத்தை இல்லைங்க, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை வெளியில் கொண்டு வர ஆரம்பிக்கக்கூடிய நேரம். வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரமாக இருக்கட்டும், மரலாதாரமாக இருக்கட்டும், அன்பாதாரமாக இருக்கட்டும், குடும்பம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி நீங்கள் சூப்பராக உங்கள் திறமையை வச்சு நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு இருக்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் Heler Gopi Saravanan. Tarot card மூலியமாக பிரபஞ்சம் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாமா? இப்போ நமக்கு என்ன உணர்த்திருக்காங்கன்னு கேட்டால், மிதுன ராசி நேயர்களுக்கு 2 கார்டு எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த 2 கார்டு தான் இந்த 2 கார்டு. இது என்னன்றது பார்க்கலாங்களா? பாருங்கள். ஒன்று பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ், இன்னொன்று 2 ஆஃப் ஸ்வாட்ஸ். என்ன கத்தியாக வந்திருக்காங்க. சரி, இப்போ ஃபஸ்ட்டு 2 ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்த்துடலாம். 2 ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கண்ணை கட்டிக்கிட்டு ரெண்டு கத்தியை கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. பின்னாடி நீர்நிலை இருக்குது, பின்னாடி மலை இருக்குது, சந்திரன் இருக்காங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கார்டு மூலியமாக பிரபஞ்சம் சொல்ல வர்றது, நீங்கள் இவ்வளோ நாள் எல்லா விஷயமும் வச்சுருக்கீங்க, நிறைய திறமைகள் உங்களுக்குள்ளே வச்சுருக்கீங்க, கையை கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, கண்ணை கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, அடக்கமாக அமைதியாக இருக்கீங்க. ஸ்வாடுங்கிறது ரொம்ப ரொம்ப பலமானது, ரொம்ப ஷார்ப்பானது. அதை வச்சு நிறைய விஷயம் செய்யலாம், சரிங்களா? சண்டை போடலாம், எதிர்த்து நிற்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் கண்ணை கட்டி இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியும்? அப்போ இதுக்கு அர்த்தம் என்னென்னா, உங்களோட திறமைகள் உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கிறது. உங்கள் திறமைகளை நீங்கள் இன்னும் வெளியில் கொண்டு வரல. உங்கள் கண்ணை திறக்கணும். உங்கள் கண்ணை திறக்கிறதுக்கான நேரம் தான் இந்த டிசம்பர் மாத நேரம். அதுவும் பின்னாடி நீர்நிலை. நீர் அப்படின்னால என்ன தெரியுங்களா? நீர்னால சந்திரன். நீருக்கு சந்திரனுக்கு டைரெக்டாக சம்மந்தம் இருக்குது. அதுலேயும் சந்திரனும் இருக்காங்க. அப்போ சந்திரனாலே மனோகாரகன் பேர், மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். புரியுதுங்களா? அப்போ மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் சரி பண்ணணும். உங்களுக்கு தடைகள் வேறு யாரும் கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு தடைகள் வெளியில் கிடையாது, உங்கள் மனசே தான் தடையாக இருக்கிறது உங்களுக்குள்ள.
அப்போ அந்த தடைகளை நீங்கள் உடைக்கணும் அப்படின்னா இதுதான் சரியான நேரம். என்ன பண்ணால் உங்கள் மனத்தடைகள் உடையுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் அமைதியாக கண்ணை மூடி உக்காருங்க. இந்த ஆஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கோங்க. எனது மனதில் உள்ள அனைத்து தடைகளும் உடைக்கப்பட்டு விட்டன, நான் சுதந்திரமாக இருக்கிறேன் அப்படின்னும் போது இந்த ஆஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கோங்க. இதை நோட் பண்ணி நீங்கள் தினமும் சொல்ல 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 உங்களுக்குள்ள மனத்தடைகள் உடைந்து அந்த உங்களுக்குள்ள ஆஃபர்மேஷன் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள், அதோட வலிமை உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எஸ், உங்களோட தாட் பேட்டர்ன், திங்கிங் ப்ராசஸில் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் மனது வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய நேரம் உங்களுக்கு வெளிப்படக்கூடிய நேரமாக வந்து விட்டது. அதனால் இந்த டிசம்பர் மாதம் நார்மலாகவே இது பக்தி மாதம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது எல்லாமே இருக்குதுங்க. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்று டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் மூலியமாக இது சொல்ல வராங்க. அடுத்தது நமக்கு என்ன சொல்ல வராங்க? பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். பாருங்கள், ஒரு வீரன் எப்படி நிற்கிறார் பாருங்கள். கத்தி எடுத்துட்டு வீசுறதுக்கு ரெடியாக நிற்கிறார். பல மேக கூட்டங்கள் இருக்குது, எல்லாமே ரெடியாக இருக்குது. சண்டை போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். மிதுன ராசி நேயர்களுக்கு பிரபஞ்சம் இந்த கார்டு மூலியமாக சொல்ல வரதும், அந்த கண்ணை கட்டிட்டு அந்த கத்தியை வச்சு உங்களால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சாதிக்கிறதுக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை கிளற ஆரம்பிங்க. அதாவது சோகத்தை துக்கத்தை இல்லைங்க, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை வெளியில் கொண்டு வர ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீங்கள் தியானம் பண்ணுங்கள். தினமுமே காலையில எழுந்திரிச்சு தியானம் பண்ணுங்கள். எப்போ? 4:30 மணிக்கு தியானம் பண்ணுங்கள். நம்மளும் இப்போ தினமுமே காலையில் 4:55லேருந்து 5:30 வரையிலும் தினமும் இலவசமாக தியானம் நடத்திக்கிட்டு இருக்கோம். கிளென்சிங் ப்ராசஸ் நிறைய இருக்கிறதுக்காக தியானம் நடத்திக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க யாராவது தியானம் பண்ணணும், எனக்கு கற்றுக் கொடுங்க, இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் அந்த தியானத்தில் கனெக்ட் பண்ணிக்கிறது வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மெசேஜ், வாட்ஸ்அப் நம்பர் தான் அது. வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு குரூப்போட லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில் தியானம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், நம்ம இலவசமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்லாம் வெளியில் போகும். நிறைய கிளென்சிங் ப்ராசஸ் தான் அந்த தியானத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ தேவையில்லாத விஷயங்கள் வெளியில் போக வெளியில் போக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்குள்ளே வெளிப்பட ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நீங்கள் சிறப்பாக மாற ஆரம்பித்து விடுவீர்கள். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போலேருந்தே நீங்கள் கூட தியானம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நல்லது. உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் ஷார்ப்பாக வால் ஸ்வாடு மாதிரி ரொம்ப ஷார்ப்பானது, ரொம்ப பலமாக கொண்டது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்று உங்ககிட்ட தான் அந்த திறமை இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரமாக இருக்கட்டும், அருளாதாரமாக இருக்கட்டும், அன்பாதாரமாக இருக்கட்டும், குடும்பம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி நீங்கள் சூப்பராக உங்கள் திறமையை வச்சு நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு இருக்க. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி வாழ்க்கையில் சூப்பராக சிறப்பாக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.